இது விமர்சனத்துக்குள்ள ஒரு விடயம் என்றபடியால் நான் அந்த கட்சி சார்ந்தவர் என்ற அடிப்படையிலே இதை பூசி மெழுகுவதாக தயவு செய்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பிழை என்ற ஒரு விடம் வருகின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை ஒருவரிடம் இருக்க வேண்டும். அதுதான் தார்மீக பொறுப்பும் கூட. இந்த இடத்திலே எங்களுடைய கட்சியின் சபாநாயகர் குறித்த ஒரு விமர்சனம் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. அவருடைய கல்வி தகைமை குறித்தல்ல, அவர் பெற்றுக்கொண்ட கௌரவ பட்டம், அதாவது டாக்டரேட் கலாநிதி பட்டம் குறித்த ஒரு விமர்சனம் வந்திருக்கின்றது. அது குறித்து அவர் எந்த கலாசாலையிலே பெற்றுக்கொண்டார், எந்த பல்கலைக்கழகத்திலே பெற்றுக்கொண்டார் என்ற விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றது. சமூக ஊடகத்திலே பார்க்கக்கூடிய இந்த ஆசு மாரசிங்க போன்றவர்கள் இது குறித்த அதீதமான அக்கறையோடு இதுகளை அவர்கள் தேடி வருகின்றார்கள். அதே நேரம் எதிர்க்கட்சியும் இதற்கு எதிரான ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இரண்டு வார கால அவகாசங்கள் கொடுக்கப்பட்டதாக. சபாநாயகர் தெரிவு செய்யப்படுவதற்கு கலாநிதி பட்டம் ஒன்று அவசியம் இல்லை. அதை நாங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளணும். கட்சியோடு இணைந்து செயற்பட்டவர்கள், கட்சிக்கு நம்பிக்கையானவர்கள் போன்ற விடயங்கள் எல்லாம் குறிக்கப்பட்டு இவர் இரண்டு தரப்பினருக்கும், எதிர்க்கட்சியினருக்கும் ஆளும் தரப்பினருக்கும் சமமான விதத்திலே, நீதமான விதத்திலே நடக்கக்கூடிய ஒருவரை தான் சபாநாயகராக தெரிவு செய்வார் என்ற அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கு. இவர் குறித்த பல விவரங்கள் எழுதப்பட்டிருக்கின்றது, வாசிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் ஏற்கனவே ஒரு பட்டதாரியும் கூட மொரட்டுவை பல்கலைக்கழகத்திலே கெமிக்கல் இன்ஜினியரிங் செய்ததாக கூறப்படுகின்றது. அது குறித்த எந்த ஒரு விதமான விமர்சனங்களும் இல்லை. ஆனால் இவர் கலாநிதி பட்டம் பெற்றிருப்பது அது கௌரவ பட்டம். கலாநிதி பட்டம் என்பது மூன்று அடிப்படையிலே வழங்கப்படுகின்றது. ஒரு விடயத்தை ரிசர்ச் செய்து அது குறித்த ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு அது குறித்த PhD முடித்ததன் பிற்பாடு வழங்கப்படுவது. அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு கட்டம் இருக்கின்றது. அவை இரண்டிலேயும் தகைமைகள் பார்க்கப்படும். ஆனால் சிலருக்கு கௌரவ பட்டங்கள் வழங்கப்படுவது வழக்கம். அதுக்கு தெற்காசிய நாடுகளில், குறிப்பாக இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளிலே இந்த கௌரவ பட்டம் அதிகமாக வழங்கப்படுகிறது. அது குறிப்பிட்ட கால அமர்வுகளின் பின் அவர்களோடு இணைந்து அதன் பிற்பாடு அவர்களுக்காக வழங்கப்படுவதுதான் இந்த கௌரவ பட்டங்கள். ஆனால் இந்த கௌரவ பட்டத்தின் அடிப்படையில் இவர் தான் கௌரவ பட்டம் பெற்றுக்கொண்டேன் என்று கூறக்கூடிய அந்த ஜப்பானிய பல்கலைக்கழகமும் சீன பல்கலைக்கழகமும் அதை மறுதளித்திருக்கிறார்கள், மறுப்புரித்திருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய கலாசாலையிலே இவர் இந்த பட்டம் பெறவில்லை என்ற ஒரு விமர்சனமும் இருக்கிறது. அது குறித்த உண்மைத்தன்மை இதுவரை நாங்கள் அறியவில்லை. ஆனால் இதற்கு கட்சி அவகாசம் அளித்திருக்கிறது. இதற்கான தன்னிலை விளக்கத்தை சபாநாயகர் அவர்கள் மூலமாக தன்னிலை விளக்கம் அளியுங்கள் என்ற விதத்திலே அவருக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் இதற்கான நியாயங்களை அவர் விளங்கப்படுத்துவார். சில சந்தர்ப்பங்களிலே இந்த இடைத்தரகர்கள் மூலமாக, இடைத்தரகர்கள் ஊடாக இவ்வாறான கலாநிதி பட்டங்கள் வழங்கப்படுவது யாவரும் அறிந்த விடயம். குறிப்பிட்ட அளவு பணம் செலுத்தப்பட்டு இலங்கை நாட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய விடயம், எல்லாரும் தெரிந்த விடயங்கள் தான். குறிப்பிட்ட ஒரு அளவு 3 லட்சம் ரூபாயிலிருந்து 40,000 ரூபாய், 25,000 ரூபாய் வரைக்கும் காசு கொடுத்தா இவ்வாறான கலாநிதி பட்டங்களை பெற்றுக்கொள்ள முடியும். சில அமர்வுகளை அந்த இடத்துக்கு, சில அந்த பல்கலைக்கழகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட கால நேர அவகாசங்கள் எடுத்து அந்த அமர்வுகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையிலே சில சந்தர்ப்பத்திலே இவர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். என்னுடைய ஊகத்தை நான் சொல்கிறேன். இவர் அவ்வாறு யார் மூலமாகவாவது கௌரவ பட்டம் பெற்றுத் தருகிறேன் என்ற அடிப்படையிலே இவர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். பல்கலைக்கழகத்திலே பதிவு செய்ததாக ஃபோர்ஜரி செய்யப்பட்ட ஒரு விடயம் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு ஊகம் இருக்கின்றது, சந்தேகம் இருக்கின்றதே தவிர அதை நான் ஊர்ஜிதமாக கூற முடியாது. இருந்த போதிலும் சபாநாயகர் என்பவர் அந்த கலாநிதி பட்டத்தை காட்டி அவர் தேர்தலில் பிரச்சாரம் செய்திருப்பாராக இருந்தால் அதை மக்கள் மத்தியிலே விமர்சனத்துக்கு உள்ளாக்கி அதை ஒரு குற்றச்சாட்டாக கொண்டு செல்வதென்பது தேர்தல் நம்மளுடைய இலங்கை தேர்தல் கலாச்சாரத்திலே அது ஒரு சாதாரணமான விடயமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இப்போது இந்த அரசாங்கம் குறித்து அவர்களுடைய பொருளாதார நடவடிக்கைகளோ அல்லது அரசியல் கலாச்சார மாற்றங்கள் குறித்த நடவடிக்கைகள் குறித்து விமர்சனம் இல்லாத பட்சத்திலே இவ்வாறான விடயங்கள் குறித்து ஆராய்ச்சி செய்கின்றார்கள். நிச்சயமாக ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டும். பல பாராளுமன்றத்திற்குள்ளே தரமானவர்கள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதற்கு எதிர்க்கட்சியினரும் மக்களும் ஊடகங்களும் இதை அவர்கள் குறித்த ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறித்தும் ஆராயப்பட வேண்டும். கடந்த காலங்களில் இவ்வாறான ஆராய்ச்சிகளும் இவ்வாறான தேடல்களும் இல்லாத காரணத்தினால்தான் 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு படித்தவர்களும் கல்வி சாதாரண தர பரீட்சையிலே சித்தி அடையாதவர்களும் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தினார்கள். அவ்வாறானவர்கள் மூலமாக பாராளுமன்றத்தின் சம்பிரதாயங்களே முற்றுமுழுதாக நிர்மூலமாகும் அளவிற்கு அவர்கள் கடந்த கால பாராளுமன்றத்திலே அவர்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருந்தது. ஆனால் இது ஊடகங்களுமாக இருக்கலாம், அதே போன்று மக்களும் சரி, இது குறித்து ஆராய்கின்ற தேடுகின்ற ஒவ்வொருவரும் இது கட்டாயம் செய்ய வேண்டிய விடயம். அது ஒவ்வொரு நானாக இருந்தாலும் சரி, மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் மற்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சாதாரண ஒருவர் மக்களை ஏமாற்றி இந்த மாதிரியான விடயம் செய்வது தவறான விடயம். இந்த விடயத்திலே அவருக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது சபாநாயகருக்கு. அவர் அது குறித்து தன்னிலை விளக்கம் அளித்ததன் பிற்பாடு தான் எங்களுடைய கருத்துக்களை அதைவிட அதிகமாக கூற முடியும். ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கான கல்வி தகைமை என்பது எதிர்காலத்திலாவது, நான் ஒரு கட்சியை சார்ந்தவனாக இருந்தாலும் எதிர்காலத்திலாவது ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஏதாவது ஒரு கலாசாலையில் அல்லது பல்கலைக்கழகத்திலே பொருளாதார ரீதியிலோ ஏதோ ஒரு விதத்திலே ஒரு பட்டப்படிப்பை முடித்தவர் என்ற ஒரு குறைந்தபட்ச தகமையாவது பாராளுமன்றத்திற்கு தேர்தலில் போட்டியிடுபவர்களுக்கான ஒரு கட்டுப்பாடை அரசாங்கங்களோ அல்லது விதிமுறையாக கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் இந்த பாராளுமன்றத்தை கொண்டு செல்லக்கூடியவர்கள் நாட்டை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களாகவும் நாட்டை பற்றின பொருளாதாரத்தை எவ்வாறு கட்டியெழுப்பது குறித்து சிந்திக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். இந்த விடயத்திலே நீங்கள் கேட்கக்கூடிய போது தற்போது விமர்சனமாக இருக்கக்கூடிய விடயத்திலே அதற்கான தன்னிலை விளக்கத்தை சபாநாயகர் அளிக்கும் வரையிலே எங்களுக்கு அது குறித்த முக்கியமான கருத்துக்களை தெரிவிக்க முடியாது. ஆனால் அவருடைய கல்வி தகமை என்பது, அதாவது அவர் கெமிக்கல் என்ஜினியரிங் முடித்தது என்பதற்கான ஆதாரங்கள் மொரட்டுவ பல்கலைக்கழகத்திற்கான ஆதாரங்கள் அது இருக்கின்ற, அது குறித்து விமர்சனம் வரவில்லை. கலாநிதி பட்டத்திற்கான விமர்சனமே தற்போது எழுந்துள்ளது. இதுபோன்று இதற்கு பின் கட்சியும் சில நடவடிக்கைகள் எடுக்கும். ஒவ்வொரு 159 பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தகைமைகள் குறித்தும் சரியான தகவல்களை திரட்டிக்கொள்ளும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எதிர்காலத்திலே வரக்கூடிய எல்ஜி லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷனாக இருக்கட்டும், உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலாக இருக்கட்டும், சில நேரம் மாகாண சபை தேர்தலாக இருக்கட்டும், அந்த சந்தர்ப்பத்திலே கல்வி தகமைகள் உண்மையான வையா என்பதை தெரிவு செய்து உண்மையானவை என்பதை அதை பரிசோதித்து வேட்பாளர்களை நியமிப்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கு.